நல்ல நேரம் பார்க்கறது, செவரை கட்டினா நல்ல நேரம் பார்க்கறது, நில வச்சாலும் நல்ல நேரம் பார்க்குறாங்க. அது ஒரு முஸ்லீம் வீட்டில் தான் நடக்கு, ஒரு ஆலிம்சா வீட்டில் தான் நடக்கு. இது வேற யார் வீட்லையும் நடக்கலை. அது மாதிரி நில வச்சா கீழே தங்க வை, இல்லை நிலம் ஆடுங்கிறாங்க. செவரை நம்ப மாட்டாங்க, அங்கே தங்கத்தை தான் நம்புறாங்க மக்கள். அது மாதிரி பில்டிங் வீடு ஆயிட்டுனா பாலை காய்ச்சல் அன்னைக்கு தச்சாசாரியை கூப்பிட்டு தச்சு கழிக்கிறாங்க. ஒரு முஸ்லீம் வீட்டில் தான் இவ்வளோ நடக்கு, தச்சு கழிக்கிறாங்க. தச்சு கழிக்கணும்னா அந்த வீட்டில் நீங்கள் வாழ மாட்டீங்க அப்படின்னு ஒரு முஸ்லீம் வீட்டில் தான் இவ்வளோ சொல்றாங்க. இவ்வளோ பிதுக்கத்து நடக்கு. ஆனால் இந்த த தச்சு கழிக்கிற பார்த்தீங்கன்னா நில விடுற அன்னைக்கும் நம்ம இந்த கந்திரி கூட அவ்வளோ பிரமாண்டமாக நடக்காது, அதை விட பகிரங்கமாக நடக்குது. இதுக்கெல்லாம் Islam த்துல என்ன அனுமதி நீங்க சொல்லுங்க.
அதாவது இந்த வீடு கட்டுறதுங்கிற பேர்ல நிறைய மூட பழக்கங்கள், மார்க்கத்துக்கு முரணான காரியங்கள் நம்முடைய சமுதாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதைத்தான் கேட்கிறார். வீடு கட்டுறதுன்னு சொல்லி சொன்னா அதுக்கு நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்த்து பந்த கால் நடுறாங்க, அதுல கீழே கொண்டு பாலை ஊத்துறாங்க, உள்ளுக்குள்ள தங்க மாதிரியான உலோகங்களை வைக்கிறாங்க, தச்சு கழிக்கலாட்டி வீட்டுக்குள்ள குடியிருக்க முடியாது சொல்றாங்க, வாஸ்து சாஸ்திரப்படி கக்கூஸ் அங்க வை வாசல் இங்க வையும்னு திருப்பி வைக்கிறாங்க. இது மாதிரி நிறைய காரியங்களை செய்யறாங்க. மார்க்கத்தின் பார்வையில என்னங்கிறாங்க. இது வந்து எந்த அளவுக்கு குற்றம் என்று சொன்னால், இது மாதிரி நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்க்கறத பத்தி ரசூலா சொல்றாங்க. மன்னத்தா அர்ராஃபன் ஃபசத்தகஹு பிமா யகூல் லை யக்பலல்லாஹு ஸலாத்த அர்பஈன லைலா. யார் ஒருத்தர் நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்த்து சொல்லக்கூடிய ஒருத்தர் இடத்துல வந்து அவர் சொல்றதை நம்பி அதை ஏத்துக்கிறாரோ அவருடைய நாற்பது நாட்களுடைய தொழுகை அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாது. இன்னொரு Hadhees ல சொல்றாங்க, ஃபகது கஃபர பிமா உன்சில அலா முஹம்மத். இது மாதிரி செய்யறவரு இந்த முஹம்மதுக்கு அருளப்பட்ட மார்க்கத்தை நிராகரித்து விட்டார். என்ன அர்த்தம்? நீங்க முஸ்லிம் இல்லைன்னு அர்த்தம். தச்சு கழிச்சா, நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்த்தா, பால் ஊத்துனா, தங்கத்தை வச்சா, வாஸ்து சாஸ்திரம் பார்த்தா, இதெல்லாம் எதை காட்டுது? இது எல்லாம் நீங்க முஸ்லீம் இல்ல. உங்களுக்கு நல்லதையோ கெட்டதையோ செய்யக்கூடியவன் அல்லாஹ் என்று நம்ப வேண்டாமா? லா இலாஹ இல்லல்லாஹ்னா என்ன அர்த்தம்? எல்லா விதமான ஆற்றலும் அதிகாரமும் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் இருக்கிறது. ஒரு முஸ்லீம் எதை சொல்லணும், அவனுடைய வாழ்க்கையில என்ன நம்பிக்கை இருக்கணும், Quran ஐ திரும்ப திரும்ப அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு செய்தி. நீங்கள் சொல்லுங்கள் நபியே, நீங்கள் சொல்லுங்கள், லை யுசீபனா இல்லாமா கதபல்லாஹு லனா, அல்லாஹ் எங்களுக்கு விதித்ததை தவிர வேறொன்றும் எங்களை அணுகாது. இந்த நம்பிக்கை ஒரு முஸ்லிமுக்கு இருக்க வேண்டாமா? இது இதை இதை செஞ்சா அதை செஞ்சா வரக்கூடிய தீங்குகள்லாம் அடிபட்டு போயிரும்னா நெசமா அப்படி நடக்குதா? இப்படி எல்லாம் செஞ்சு கட்டுன எத்தனை வீடு இடிஞ்சு போச்சு? சுனாமியில எத்தனை வீடு போச்சு? சுனாமியில போன பகுதிகளில் இருந்த வீடுகள்ல பூரா போய் கணக்கெடுங்க, எல்லா வீடும் இப்படி கட்டப்பட்ட வீடு தான். வாஸ்து பார்த்து கட்டின வீடு தான், நேரம் நல்ல நேரம் பார்த்து கட்டின வீடு தான், ஆசாரிய கூட்டு தச்சு கட்டின வீடு தான். ஒரு வீடு மிச்சமாச்சா? அல்லாஹ்வுடைய வேதனை வரும்போது அதை விட்டு உங்களை காப்பாற்ற முடிஞ்சிச்சா? இதுல என்ன நடக்கும் நீங்க நினைக்கிறீங்க? இந்த நேரத்தில் வீடு கட்ட ஆரம்பிச்சா வீடு வாழ்க்கை சுகம் எல்லாம் நிம்மதியா போயிரும்னா, உலகத்துல யாரெல்லாம் வீடு வச்சிருக்கானோ அவன் எல்லாம் நிம்மதியா இருக்கணும்.
நிம்மதியா இருக்காங்களா? வீடு இல்லாதவன்ட்டு இருக்கிற நிம்மதி கூட வீடு உள்ளவங்கள்ட்ட கிடையாது. வீட்டை பராமரிக்கிறதுக்கு செலவு பண்றது ஏதோ கஷ்டப்பட்டு கட்டி போடுறான் பல பேர், பெரிய பங்களா மாதிரி கட்டுன வீட்டை பராமரிக்கிறதுக்கு அது செலவு பண்றதுக்கு அதுக்கு காசு இல்லாம. தேவகோட்டை பக்கம் போய் பாருங்க, சிவகங்கை மாவட்டத்தில் போய் பாருங்க, பூரா செட்டிநாடு வீடுகள், பெரிய பெரிய மாளிகைகள், பயங்கரமா. இதை விட சம்பிரதாயம் பார்த்தவங்க, சாஸ்திரம் பார்க்கிறவங்க, வாஸ்து பார்க்கிறவங்க, பெரிய அளவுல தச்சு கழிக்கிற வேலைகளை செய்யறவங்க, அப்படிப்பட்ட காரியங்களை செய்து கட்டப்பட்ட வீடுகள் மாளிகைகள் இன்றைக்கு அதுல உள்ள செங்கலை கலட்டி விற்கிறான், அதுல உள்ள நிலையை கலட்டி விற்கிறான், அதுல உள்ள கதவை கலட்டி விற்கிறான். எதுக்கு? வீட்டை பராமரிக்கிற காசு இல்ல, பெயிண்ட் அடிக்க காசு இல்ல, தூத்து பெருக்க ஆள் இல்ல. வீடு இல்லாதவன் நிம்மதியா ரோட்ல படுத்துங்கிறான். நீ இப்படி எல்லாம் வீடு கட்டுனா நிம்மதியா இருக்கும்னு சொல்லிவிட்டு வீட்டை பாதுகாக்கிறதுக்கு பெரிய நிம்மதி இழந்து தவிக்கிறான் மனுஷன். அல்லாஹ்வுடைய மார்க்கத்துல சொல்லித்தரப்பட்டதின் மீது நம்பிக்கை இல்லாட்டி எது நடந்தாலும் அல்லாஹ் விதிச்சதுதான் நடக்கும்னு நம்பிக்கை இருந்தா அதுலதான் உங்களுக்கு சந்தோஷம், அதுலதான் நிம்மதி. உங்களுக்கு வரக்கூடிய தீமைகளா இருக்கட்டும் நன்மைகளா இருக்கட்டும் எல்லாம் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வருது. மூமின்கள் நம்ப வேண்டிய விஷயங்களை பத்தி ரசூலுல்லாஹ் ஒரு பட்டியல் போடுறாங்க. நம்ம எல்லாரும் சின்ன பிள்ளைகளை மதரசாவில படிச்சிருப்போம். ஆமன்து பில்லா ஓ மலாயிகத்திஹி ஓ குத்துபிஹி ஓ ருசுலிஹி வல் யௌமில் ஆகிரி வல் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா வல் பாசி பஅதல் மௌத். ஆமன்து பில்லா, நான் அல்லாஹ்வை நம்பினேன். ஓ மலாயிகத்திஹி, அவனது வானவர்களை நம்பினேன். ஓ குத்துபிஹி, அவனால் அருளப்பட்ட வேதங்களை நம்பினேன். ஓ ருசுலிஹி, அவனுடைய தூதர்களை நம்பினேன். வல் யௌமில் ஆகிரி, கடைசி நாளை நம்பினேன். வல் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா, எனக்கு ஏற்படுகிற நன்மையும் தீமையும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்தே ஏற்படுகிறது என்று நான் நம்பினேன். அப்படி நம்பினா தான் முஸ்லிமு. அப்படி நம்பிக்கை இல்லாட்டி நீங்க முஸ்லிமே கிடையாது. கண்ணுக்கு எதிரில் எத்தனையோ நிகழ்ச்சிகளை பார்க்கிறோம், இதெல்லாம் பொய்ன்றது. ஒரு காரியத்தை செய்யறது குறிப்பிட்ட நேரத்தில் உலகத்துக்கு நன்மை நடக்கும் என்று சொன்னால் உலகம் முழுக்க அந்த நேரத்தில் நல்லதா நடக்கும். நீங்க வீடு கட்டுறதுக்கு நல்லது நேரத்தை பார்த்து வீடு கட்ட ஆரம்பிக்கிறீங்களா? அதே நேரத்தில் எத்தனை பேர் வீடு இடிச்சு போட்டு உட்கார்ந்துருக்கிறான், வீட்டை வித்து போட்டு வீடு இல்லாம உட்கார்ந்துருக்கிறான், எத்தனையோ துன்பங்களை தாங்கிக்கிற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுறான். அதையெல்லாம் யோசிக்க வேண்டாமா? மூசா அலைஹிஸ்ஸலாம் கடல்ல இருந்து காப்பாற்றப்படுறாங்க. அல்லாஹ் காப்பாத்துற அதே நேரத்தில் ஃபிரௌன் கடலுக்குள்ள வர்றான். ரெண்டு காரியம் ஒரே நேரத்தில் நடக்குது. மூசா அலைஹிஸ்ஸலாம் காப்பாற்றப்படுகிறார்கள், ஃபிரௌன் அழிக்கப்படுகிறான். ஒரு நேரத்திற்கு நல்லதை செய்கிற ஆற்றல் இருந்தால் மூசா அலைஹிஸ்ஸலாம் காப்பாற்றப்பட்ட பொழுது ஃபிரௌனும் காப்பாற்றப்பட்டிருக்க வேண்டும், அல்லது ஃபிரௌன் அழிக்கப்பட்ட பொழுது மூசா நபியும் அழிக்கப்பட்டிருக்க வேண்டும். மூசா நபி காப்பாற்றப்படுறாங்க, ஃபிரௌன் அழிக்கப்படுறாங்கன்னா அது என்ன யோசிக்க வேண்டாமா? கேட்டா சில பேர் சொல்லுவாங்க, இந்த வீட்டுல எல்லாம் குடியிருக்க முடியாதுன்னு ஆசாரி மிரட்டுறாரு. ஆசாரி மிரட்டுற எதுக்கு மிரட்டுறாரு? காசுக்கு மிரட்டுறாரு. தச்சு கழிக்கிறதுனா சரி கழிச்சுட்டு போப்பான்னு சும்மா விடுங்க, விடுவாரா? கோழியை வாங்கித்தா, தேங்காய் வாங்கித்தா, பழத்தை வாங்கித்தா, அந்த அதை செய்யணும் இதை செய்யணும்னு பத்து ஐநூறு ஆயிரம் ரூபாய் கறக்குறாரு.
உனக்கு ரூபா தானே வேணும், இந்த அப்படி ஆயிரம் ரூபா தச்சு வேணாம் கழிக்க வேணாம், நான் பாத்துக்கிறேன், அனுப்பி விடுங்க. போய்கிட்டே இருப்பாங்க. சில பேர் வம்புக்கு நம்ம சொன்னதை பொய்ன்னு ஆயிடக்கூடாதுன்றக்காக வேண்டி வம்பு பிடிக்கிறவன் ஒன்னு ரெண்டு பேர் இருப்பான். எத்தனையோ பேர் இப்படித்தான் சொன்னாங்க. உன் தச்சு கழிக்கிற எவ்வளோப்பா காசு? ஆயிரமா? நான் ரெண்டாயிரம் தர்றேன், எந்திரிச்சு போ. காசை வாங்கிட்டா போய்கிட்டே இருப்பார். குடியிருக்க போறது நீங்க. நெசமா பயம் யாருக்கு வரணும்? உண்மையில அக்கறை கொள்றதா இருந்தா குடியிருக்கிறவனுக்கு தான் அக்கறை வரணும். ஆகா நம்ம இந்த வீட்டுல குடியிருக்கோம், தச்சு கழிக்கலாட்டி பேய் பிசாசு வந்து அடிச்சு நம்மளை என்ன மாதிரி பண்ணி பிடிச்சா என்ன பண்றது? நம்மளே போய் தச்சு கழிச்சா அது நியாயம்னு சொல்லலாம். நீங்க குடியிருப்பீங்களா? அதுக்காக வேண்டி ஆசாரி வந்து கதறார், போக முடியாது, பண்ணி ஆகணும். விளங்குதா? நான் ஆடு நனையுதேன்னு ஓனாய் கவலைப்பட்டுச்சான். உங்க வீட்டுல பாதுகாப்பு கெட்டு போயிருமேன்னு ஆசாரிக்கு என்ன கவலை? உன் வேலையை முடிச்சுட்டு போக வேண்டியதானே, வேற ஒண்ணும் கவலை இல்லை. அப்படி சொல்லி இப்படி சொல்லி ஒரு ஆயிரம் ரூபாய் ஜேப்படியா அடிச்சுட்டு போகலாம். இதுதான் மேட்ரு. காசை கொடுத்து பாருங்க, ஒதுங்கிடுவாங்க. எனவே அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் தடுக்கப்பட்டதை எந்த காரணத்தை கொண்டு நாம செய்யக்கூடாது. இது அறிவுக்கு பொருந்தாத காரியமும் கூட. ஒரு அறிவாளி பகுத்து மனுஷனே, மனுஷன் சிறந்தவன் உலகத்துல எதை வச்சு சொல்றோம்? ஆட்டை விட, மாட்டை விட, கழுதையை விட, குதிரையை விட உலகத்து படைப்புகள்ல மனுஷன் சிறப்பு எப்படி? மனிதனுக்கு வழங்கப்பட்டிருக்கிற பகுத்தறிவு தான். உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற பகுத்தறிவு நீங்க பயன்படுத்தலாட்டி நீங்களும் ஆடு மாடு ஒண்ணுதானே? அல்லாவே அப்படித்தான் சொல்லி காட்டுறான். வழக்கது தரநாதி அலி ஜஹன்னம கசீரம் மினல் ஜின்னி வல் இன்ஸ். மனிதர்களிலும் ஜின்களிலும் அதிகமானவர்களை நரகத்திற்காக தயாரித்திருக்கிறோம். எதனால நரகத்துக்கு போறாங்க தெரியுமா? லஹும் குலூபுன் லா யஃப்கஹூன பிஹா. அவர்களுக்கு மூளை இருக்கும், சிந்திக்க மாட்டார்கள். உலாயிக்கல் அன்ஆம், இவங்கெல்லாம் கால்நடைகளை மாதிரி சொல்லிவிட்டு அடுத்த வசனத்துல சொல்றான், பல் ஹும் அலல். இல்ல இல்ல, அதை விட கேடு கட்ட. ஏன்? கால்நடைக்கு சிந்திக்கிற மூளை இல்ல, அதனால சிந்திக்கல. உனக்கு மூளை இருந்து சிந்திக்கலையே. கால்நடை சிந்திக்காம போனதுக்கு அதுக்கு பகுத்தறிவு இல்ல. உனக்கு பகுத்தறிவு கொடுத்தும் பகுத்தறிவு பயன்படுத்தலாட்டி உங்களை பார்த்து ஒருத்தன் மூளை இருக்கான்னு கேட்டா கோவம் வருதுல்ல, அப்ப மூளை இல்லாத காரியத்தை பூரா செய்றிய. ஒருத்தன் கேட்டா கோவப்படுறிய, முட்டா பையலன்னா எவ்வளவு கோவம் வருது. யாரை பார்த்து முட்டாள்னு பதிலுக்கு பேர் பேசுறீங்கல்ல. நீங்க செய்யற காரியம் அறிவாளி செய்யற காரியமா, ஒரு முட்டாள் செய்யற காரியமா? யோசிச்சு பாருங்க. அதை யோசிச்சு பார்த்தாலே இதெல்லாம் பொய் செய்யக்கூடாதுங்கிறது விளங்கு.